Suryakumar Yadav returns, Mumbai Indians happy. டெல்லிக்கு எதிராக களமிறங்குகிறார். காயத்தில் இருந்த சூர்யகுமார் யாதவ் இப்போது முழு உடல் தகுதியை எட்டிவிட்டதால் அவர் ஞாயிற்றுக்கிழமை டெல்லிக்கு எதிரான போட்டியில் களம் காண இருக்கிறார். ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு முதல் முறையாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. காயத்திலிருந்து குணமடைந்த சூர்யகுமார் யாதவ் இப்போது முழு உடல் தகுதியை எட்டியிருக்கிறார். அவர் உடல் தகுதியை எட்டிவிட்டதாக தேசிய cricket அகாடமி சான்றளித்துள்ளது. இதனால் அவர் ஏப்ரல் ஏழாம் தேதி டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் களமிறங்க இருக்கிறார். இந்த செய்தியால் mumbaiindians டீம் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடரில் இதுவரை mumbaiindians அணி மூன்று போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. Gujarat Titans, Rajasthan Royals, Sunrisers Hyderabad அணிகளுக்கு எதிராக விளையாடிய அந்த அணி மூன்று போட்டிகளுமே படுதோல்வியை சந்தித்தது. Gujarat Titans, Rajasthan Royals, Sunrisers Hyderabad அணிகளுக்கு எதிராக விளையாடிய அந்த அணி மூன்று போட்டிகளிலுமே படுதோல்வியை சந்தித்தது. அத்துடன் ஐந்து முறை சாம்பியனான மும்பை இப்போது புள்ளிப்பட்டியலில் பத்தாவது இடத்தில் இருக்கிறது. இனி வரும் போட்டிகளிலாவது தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் அந்த அணி இருக்கிறது. பேட்டிங், பவுலிங் என இரண்டிலுமே மும்பை அணி வலுவாக இருந்தாலும் இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் இரண்டும் ஒரு புள்ளியில் இணையாமல் இருக்கிறது. பேட்டிங் சரியாக இருந்தால் பந்துவீச்சு மோசமாக இருக்கிறது. பந்து வீச்சு சுமாராக இருந்தால் பேட்டிங் படுமோசமாக இருக்கிறது. இதனை சரி செய்தாக வேண்டிய நெருக்கடியில் mumbaiindians இருந்த சமயத்தில் தான் suryakumaryadav காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்து அந்த அணிக்குள் வர இருக்கிறார். suryakumaryadav ஆப்பிரிக்க தொடரில் காயமடைந்தார். அதன்பின் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அவர் பெங்களூருவில் உள்ள தேசிய cricket அகாடமியின் கண்காணிப்பில் இருந்தார். காயத்திலிருந்து குணமடைந்த சூரியகுமார் அண்மையில் cricket பயிற்சியை தொடங்கினார். இருப்பினும் முழு உடல் தகுதியை எட்டாததால் என்சிஏ அவருக்கு ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டை கொடுக்கவில்லை. இதனால் அவர் ipl தொடரில் பங்கேற்பதில் சிக்கல் இருந்தது. இப்போது ஃபிட்னஸ் டெஸ்டில் வெற்றி பெற்றதால் cricket களத்திற்கு திரும்பியிருக்கிறார். சர்வதேச டி டுவெண்டி cricket தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தில் உள்ள suryakumaryadav mumbaiindians அணியில் இணைவது அந்த அணியின் பேட்டிங் பலத்தை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Rohitsharma, Dewald Brevis, Suryakumar Yadav, Ishan Kishan, Tilak Varma, Tim David, Vishnu Vinod, Arjun Tendulkar, Shams Mulani, Nehal Wadhera, Jasprit Bumrah, Kumar Kartikeya, Piyush Chawla, Akash Madhwal, Jason Behrendorff, Romario Shepherd, Hardikpandya, Gerald Coetzee, Kwena Maphaka, Shreyas Gopal, Nuwan Thushara, Naman Dhir, Anshul Kamboj, Mohammad Nabi, Shivalik Sharma ஆகியோர் இப்போட்டியில் பங்கேற்கின்றனர்.